தமிழகத்தின் வளர்ச்சி 9.69% உயர்ந்துள்ளது. அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. முதல்வர் கடந்த 4 ஆண்டுகள் எடுத்த பல்வேறு முயற்சிகளால் தமிழகத்தின் வளர்ச்சி 9.69% உயர்ந்துள்ளது என அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறினார். தூத்துக்குடி மாநகராட்சி மாநாட்டு மையத்தில் புதிய தொழிலதிபர்களை ஊக்குவிக்கும் வகையில் புத்தொழில் களம் என்ற நிகழ்ச்சி கனிமொழி MP தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மேயர் ஜெகன் பெரியசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அதிகரித்திருக்கிறது என்று அந்த அறிக்கை தெரிவிப்பது மிக முக்கியமான மிக சிறப்பான ஒன்று என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 9.69% என்பது கடந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வளர்ச்சி நிச்சயமாக எட்டப்பட முடியாத ஒரு வளர்ச்சி. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தெளிந்த வழிகாட்டுதல்கள், முதலமைச்சர் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளில் எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு முயற்சிகளினுடைய காரணமாக நமக்கு இந்த மிகப்பெரிய வளர்ச்சி நமக்கு கிடைத்திருக்கிறது. அதன் வகையிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கடந்த ஆண்டில் நம்முடைய பொருளாதாரம் என்பது 15.73 லட்சம் கோடியாக இருந்த அந்த பொருளாதாரம் இன்றைக்கு 17.23 லட்சமாக இந்த ஆண்டிலே அது உயர இருக்கிறது. இந்த 9.69% கான்ஸ்டன்ட் பிரைசஸ்லே வரக்கூடிய இந்த வளர்ச்சி என்பது நீங்கள் நாமினல் பிரைசஸ் என்று வரக்கூடியதை நீங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால், அதாவது இன்ஃப்ளேஷன் பணவீக்கத்தை உருவாக்கி நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது 14% இருக்கும். பணவீக்கம் இல்லாமல் நீங்கள் அந்த ரியல் பிரைசஸ்ல நீங்கள் எடுத்துக்கொண்டால், கான்ஸ்டன்ட் பிரைசஸ் எடுத்துக்கொண்டால் 9.69%. இது தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு நம்முடைய பட்ஜெட்டை கொடுப்பதற்கு முன்பாக எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட் ஒன்றை நாம் வெளியிட்டிருந்தோம். அந்த எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட்டிலே நாம் என்ன வளர்ச்சி விகிதத்தை குறிப்பிட்டிருந்தோமோ அந்த வளர்ச்சி விகிதத்தை தொடக்கூடிய அளவிலே இது வந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி விகிதம் என்பது அதில் சுட்டிக்காட்டியிருப்பதை போல 8% நாம் அதை சுட்டிக்காட்டியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு 9.69% அந்த வளர்ச்சி விகிதம் அது கூடியிருக்கிறது. அதுபோல மதிப்பிற்குரிய திரு ரங்கராஜன் அவர்கள், சிறந்த பொருளாதார நிபுணர் அவர்கள், அதுபோல திரு KR Shanmugam அவர்கள் வெளியிட்டிருந்த அறிக்கையிலே சொல்லியிருப்பதைப் போல அது 9.3% இருக்கும் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதையும் சர்பாஸ் செய்து நாம் இன்றைக்கு 9.69% நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இதில் 3 முக்கியமான துறைகள். முதலாவது இருக்கக்கூடிய பிரைமரி துறை இருக்கக்கூடிய விவசாயம், இரண்டாவது துறையாக இருக்கக்கூடிய நம்முடைய உற்பத்தி துறையாக இருக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அல்லது மூன்றாவது துறையாக இருக்கக்கூடிய நம்முடைய சர்வீசஸ் துறையாக இருந்தாலும், இவற்றில் விகிதங்களை பார்க்கிற போது சர்வீசஸ் துறை நமக்கு மிகுந்த பங்களிப்பினை அளித்திருக்கிறது. அதே போல நம்முடைய உற்பத்தி துறையும் அதற்கான குறிப்பிடத்தகுந்த அளவில் ஒரு பங்களிப்பை தந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி என்பது இந்த விதத்திலே நாம் செல்லும் என்று சொன்னால், நாம் ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல நாம் 2030ஆம் ஆண்டிலே 1 ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நாம் வரக்கூடிய அளவிற்கு இந்த வளர்ச்சி விகிதம் நம்மை இட்டுச் செல்லும். இது மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய விஷன், அவருடைய தொலைநோக்கு பார்வை, அவர் எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு முயற்சிகள், தமிழ்நாட்டினுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய தொழில் முதலீடுகளை நம்முடைய நாட்டிற்கு கொண்டு வருவது, உள்ளூரிலே தொழில் செய்வதை மிகுந்த எளிமைப்படுத்தியது என்கின்ற வகையில் அவர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இது மிகுந்த ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது. மக்களுடைய நலவாழ்வில் அக்கறை கொண்டு அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிகள், எல்லோரையும் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி என்பதும் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு அடிகோலாக மாறியிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதன் வாயிலாக நம்முடைய ஒட்டுமொத்த இந்த பொருளாதாரம் என்பது இன்றைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை செய்தியாளர்களுடைய சந்திப்பின் வாயிலாக நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து செய்யப்பட்ட எம்ஓயு அடிப்படையில் எவ்வளவு தொழில் முதலீடு?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சரும் அதற்கு விரிவான விளக்கம் அளித்திருக்கிறார்கள். தொழில்துறை மானிய கோரிக்கையில் அது குறித்து முழு விவரத்தையும் நம்முடைய மாண்புமிகு தொழில் வர்த்தகம் மற்றும் முதலீட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் உங்களுக்கு அளிப்பார்கள். அதுதான் முறையாக இருக்கும்.